நம்ம இந்தியாவுக்கு கெத்து ஏறிடுச்சுடா. ஒரு ஏவுகணை நம்ம ராணுவத்துக்கு எவ்வளவு பெரிய பவரை கொடுத்திருக்குன்னு தெரியுமா? கேட்டா ஷாக் ஆகிடுவீங்க. நிலைமை என்னன்னா, நம்ம இந்திய ராணுவம் ஒடிசாவிலிருந்து அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய அக்னி ஐந்துன்னு ஒரு ஏவுகணையை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ஒன்னும் சாதாரண ஏவுகணை இல்லை. நம்ம சென்னையிலிருந்து லண்டன் போற தூரத்தை விட ரெண்டு மடங்கு அதிகம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போய் டார்கெட்டை அடிக்கும். இந்த சோதனையில் பல இலக்குகளை ஒரே ஏவுகணையால் தாக்கக்கூடிய எம்ஐஆர்வி தொழில்நுட்பமும் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டிருக்கு. இது என்னன்னா, நம்ம பல எதிரி நாட்டு இலக்குகளை ஒரே அட்டாக்ல காலி பண்ணிடலாம். இனிமே நம்ம ராணுவத்துக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு யாருமே யோசிப்பாங்க. இந்த ஏவுகணை மணிக்கு இருபத்தி ஒன்பது ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்துல பறக்குமாம். இது உலகத்திலேயே வேகமான ஏவுகணைகள்ல ஒண்ணு. ஒரு ஏவுகணைக்கே இப்படி ஒரு பவர்னா நம்ம ராணுவத்தோட ஒட்டுமொத்த பலம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அக்னி ஐந்து சும்மா வெடி வெடிக்கல, நம்ம ராணுவத்தோட எதிரிங்களை நடுநடுங்க வச்சிருக்கு. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி டெக்னாலஜி நம்ம நாட்டுக்கு தேவைதானா? கமெண்ட்ல சொல்லுங்க.